அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலனியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் ஹமாஸிடையே இடம்பெற்ற பேச்சுவார்த்தை முறிவடைந்திருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து ஈரான் சத்தமின்றி ரஷ்யாவுடன் இணைந்து மிகப்பெரிய சாதனையை செய்திருக்கின்றார்கள். பிரான்ஸ் ஜனாதிபதியின் பாலஸ்தீன கருத்திற்கு மிகப்பெரிய அளவில் உலக நாடுகள் ஆதரவை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் மற்றும் பணைய கைதிகள் விடுதலை தொடர்பான பேச்சுவார்த்தைகள் முறிவடைந்திருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஹமாஸ் தரப்பும் இதை அறிவித்திருக்கின்றார்கள். அமெரிக்கா, இஸ்ரேல் தரப்புகளிலும் இந்த விடயங்கள் வெளியாக இருக்கின்றன. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு போரை மீண்டும் தீவிரமாக தொடர்வதற்கு தான் சமிக்கை செய்திருப்பதாக ட்ரம்ப் செய்தி வெளியிட்டிருக்கின்றார். இது ஏற்கனவே எதிர்பார்த்த விடயம். நாங்கள் பல காணொலிகளில் மீண்டும் மீண்டும் அதை நினைவுபடுத்தியிருந்தோம். போர்க்குற்றவாளி, இனப்படுகொலையாளி, கிரிமினல் குற்றவாளியாக அந்த நாட்டில் விசாரிக்கப்படும் நெதன்யாகு தன்னை குற்றங்களிலிருந்து காப்பாற்றிக் கொள்ள, தன்னுடைய ஆட்சியையும் அரசு பதவியையும் காப்பாற்றிக் கொள்ள அவன் எப்படியாவது இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை குழப்பி அடித்து விடுவான் என்பதை பல தடவைகள் நாங்கள் வலியுறுத்தி இருந்தோம். அது மட்டுமல்ல, ஹமாஸ் இயக்கத்தினர் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை போல ஒரு தோரணையை ஏற்படுத்தி ஹமாஸ் மீது பழியை சுமத்துவதற்காகவே அமெரிக்காவும் இஸ்ரேலும் இந்த பேச்சுவார்த்தையை ஆரம்பித்தே இருந்தார்கள் என்பதை மீண்டும் மீண்டும் நாங்கள் வலியுறுத்தி இருந்தோம். தொடர்ச்சியாக காணொளிகளை பார்க்கக்கூடிய நண்பர்கள் அதை நினைவில் கொண்டிருப்பீர்கள். எனவே அதைத்தான் இன்று அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் கூறுகின்றார். ஹமாஸ் இயக்கத்தினர் இந்த பேச்சுவார்த்தையை முறித்து விட்டார்கள், அவர்கள் சாவதற்கு தயாராகிவிட்டார்கள். எனவே இஸ்ரேலை மிக கடுமையாக தாக்குமாறு நான் கூறியிருக்கின்றேன். இந்த டொனால்ட் ட்ரம்ப் நெதன்யாகு இருவருடைய இந்த கூட்டு நிகழ்ச்சி திட்டல் நிகழ்ச்சி நிரல் மிகவும் ரகசியமான முறையில் நெதன்யாகு அமெரிக்காவுக்கு சென்றபோதே நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். இவர்கள் உண்மையில் பேச்சுவார்த்தை நடத்துவதைப் போல காண்பிப்பதே இந்த காசாவில் பசி, பட்டினி, படுகொலைகளால் உலக நாடுகள் பல சீற்றமடைந்திருப்பதால் அவற்றை திசை திருப்புவதற்கு அல்லது அதனுடைய தாக்கத்தை குறைப்பதற்காக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்று அல்லது நாளை இந்த பேச்சுவார்த்தையில் ஒப்பந்தம் ஏற்பட்டு விடும் என்று உலகை நம்ப வைத்து அந்த போராட்டங்களை பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான நிலைப்பாட்டை ஒரு தளர்ச்சி அடைய செய்வதற்கான வழிமுறையாகத்தான் இவர்கள் கைக்கொண்டார்கள். ட்ரம்ப், நெதன்யாகு இரண்டு இனப்படுகொலையாளிகளும் இணைந்து ஹமாஸ் மீது இன்று பாரிய குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். ஹமாஸ் இயக்கத்தினர் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளை முறித்து கொண்டு விட்டதாக.
ஆனால் உண்மையில் ஹமாஸ் இயக்கம் இதில் வைத்த ஒரே முக்கியமான நிபந்தனை பணைய கைதிகள் விடுதலை போர் நிறுத்த ஒப்பந்தம் அமுலுக்கு வருவதற்கு முன்னர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படை பாலஸ்தீனத்தை, காசாவை எங்கெங்கெல்லாம் ஆக்கிரமித்திருக்கின்றார்களோ அந்த இடங்களில் இருந்தெல்லாம் அவர்கள் வெளியேற வேண்டும் என்பதுதான் கோரிக்கையாக இருந்தது. ஒரு சாதாரண கோரிக்கை. ஏனெனில் அவர்கள் ஆக்கிரமித்த நிலம், அங்கு பாலஸ்தீனர்கள் அந்த மண்ணின் மக்கள், அந்த மண்ணில் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளிலிருந்து ஆக்கிரமிக்கப்படைகள் வெளியேற வேண்டும் என்பதை மிக உறுதியாக இருந்தார்கள். ஆனால் இவர்கள் ஆக்கிரமிப்பு படைகள் வெளியேறவும் மாட்டார்கள், தாக்குதலையும் முழுமையாக நிறுத்தப் போவதில்லை. ஆனால் பணைய கைதிகளை மட்டும் விடுதலை செய்ய வேண்டும் என்று ஒரு பக்கச்சார்பான அமெரிக்க இஸ்ரேலின் உடைய போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் எதிர்பார்த்தபடி முறிவடைந்திருக்கின்றன. மீண்டும் யுத்தம் தீவிரமடைந்திருக்கின்றது. கான்ஜுனிஸ் பகுதி, ரஃபா பகுதி, பல்வேறுபட்ட பகுதிகளில் மிக கடுமையான சண்டைகள் நேற்றைய தினமும் பதிவாக இருக்கின்றன. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலும் ஐம்பத்தி ஏழு பொதுமக்களை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு கொன்று குவித்திருக்கின்றது. அதேபோல் அல்கசாம் போராளிகளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு கடுமையான பதிலடி கொடுத்திருக்கின்றார்கள். நேற்று ஒரே தாக்குதலில் நான்கு இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய ரெண்டு ஸ்னைப்பர் சிறப்பு படையணி சிப்பாய்கள், ஒரு பெண் சிப்பாயும் இன்னொருவரும் கொல்லப்பட்டிருக்கின்றார். மெர்காவா டேங்கி ஒன்று முற்றாக அளிக்கப்பட்டிருக்கின்றது. மிக கடுமையான ஒரு மோதல் அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் பிரான்ஸ் அதிபர் மேக்ரோனின் உடைய அதிரடி நிலைப்பாடு, அது தொடர்பில் அவர் தெரிவித்த கருத்துக்கள், அதன் எதிர்வினைகளை நேற்றைய காணொலியில் பேசியிருந்தோம். இன்றைய தினம் பிரான்ஸ் அதிபரின் உடைய இந்த பாலஸ்தீன தனிநாட்டை அதிகாரபூர்வமாக அங்கீகரிக்கும் நிலைப்பாட்டுக்கு இஸ்ரேல் அவர்கள் எப்படியும் எதிர்க்கப் போகின்றவர்கள். அடுத்து அமெரிக்கா, இரண்டும் ஒன்றுதான். இஸ்ரேல் அமெரிக்காவை தவிர உலகின் எண்பது சதவீதமான நாடுகள் ஆதரவை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அது மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய நாடுகளாக இருக்கலாம், சவுதி அரேபியாவாக இருக்கலாம், எகிப்தாக இருக்கலாம், ஜோர்டானாக இருக்கலாம், துருக்கியாக இருக்கலாம், ஸ்பெயினாக இருக்கலாம், தென்னாப்பிரிக்கா, பிரேசில் என பல நாடுகள் பாலஸ்தீன தனிநாடு அமைக்கப்பட வேண்டும், அது ஒன்றே இந்த பிராந்தியத்துக்கு தீர்வை கொண்டு வரும் என்ற நிலைப்பாட்டில் மிக உறுதியாக இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இரண்டு நாடுகள் உலகளவில் தனித்து நிற்கின்றார்கள். இப்போது இஸ்ரேல், அமெரிக்கா இனப்படுகொலையாளிகள் இரண்டு பேரும் தனித்து நிற்கும் போது ஒட்டுமொத்த உலகமும் பாலஸ்தீனர்களுக்காக திரண்டிருக்கின்றது என்பதுதான் தற்போதுள்ள நிலைமை. இவ்வளவு இழப்புகள், இவ்வளவு வேதனைகள், இவ்வளவு மரணங்களின் பின்னரும் பாலஸ்தீன தேசம் அமைக்கப்பட வேண்டும் என்ற குரல்கள் உலகளவில் வலுப்பெற்றிருக்கின்றன. ஸ்பெயின் பிரதமரும் இதற்கு மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்கின்றார் பிரான்சினுடைய நிலைப்பாட்டை. பிரிட்டன் அந்த பக்கமும் இந்த பக்கமும் இல்லாமல் இரட்டை வேடத்தை போட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். ஸ்டார்மர் பாலஸ்தீன நாடு மக்களுக்கு தேவை என்கின்றார். மறுபுறத்தில் தற்போதைக்கு அதை அங்கீகரிப்பது தொடர்பில் தாங்கள் முடிவு செய்யவில்லை என்கின்றார். எனவே பிரிட்டன் இரட்டை நிலைப்பாட்டில் ஒரு பாசாங்குத்தனமான பதிலை கூறினாலும் உலகின் பல நாடுகள் இதை ஆதரித்திருக்கும் சூழ்நிலையில் ரஷ்யாவும் பிரான்சினுடைய தீர்மானத்தை இந்த இடத்தில் ஆதரிப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். உக்ரைன் ரஷ்யா போரில் ரஷ்யாவும் பிரான்சும் எதிரெதிர் துருவத்தில் இருந்தாலும் பாலஸ்தீனத்தை ஆதரிக்கும் நிலைப்பாட்டில் ஐநா பொதுச்சபையில் பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதற்கான மெக்ரோனின் துணிச்சலான நடவடிக்கையை கிரெம்லின் ரஷ்யா, சீனா பல நாடுகள் ஆதரிப்பதில் இணைவதாக தெரிவித்திருக்கின்றார்கள். அமெரிக்கா, இஸ்ரேலை தவிர அத்தனை நாடுகளும் இணைந்திருக்கின்றார்கள். இனப்படுகொலையாளிகள் தனித்து விடப்படும் காலம் வெகு தொலைவில் இல்லை என்பதை இந்த விடயங்கள் தெளிவுபடுத்தியிருக்கின்றன. ரஷ்யா, சீனாவுக்கு மேலாக வடகொரியா, துருக்கி, வெனிசுலா, பல்வேறுபட்ட கியூபா போன்ற நாடுகளும் தங்களுடைய பாலஸ்தீன தனிநாட்டுக்கான ஆதரவு நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். சைப்ரஸில் இஸ்ரேலியர் இராணுவ சிப்பாய் மீது ஹிந்த் ரஜாப் அறக்கட்டளை ஒரு போர்க்குற்றத்தை பதிவு செய்து அவரை கைது செய்யுமாறு ஒரு அறிவிப்பை மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே உலகின் பல நாடுகளில் போர்க்குற்றங்களை இழைத்துவிட்டு தப்பி அங்கே அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய சிப்பாய்களை இனங்கண்டு அவர்கள் யார் சென்றிருக்கின்றார்கள், அவருடைய புகைப்படங்கள், வீடியோ பதிவுகள், காசாவில் இவர்கள் என்ன போர்க்குற்றத்தை இழைத்தார்கள் என்பதை அந்தந்த நாடுகளின் நீதித்துறைக்கும் நீதிமன்றங்களுக்கும் அறிவிக்கும் ஒரு மிக உயர்ந்த பணியை ஹிந்த் ரஜப் அறக்கட்டளை செய்து வருகின்றது. காசாவில் இஸ்ரேலிய படைகளால் கொல்லப்பட்ட ஒரு சிறுமியின் நினைவு, அந்த பெண்மணியின் நினைவுதான் ஹிந்த் ரஜப் என்ற அந்த குழந்தையினுடைய நினைவாகத்தான் இந்த அறக்கட்டளை பெயரிடப்பட்டது. இவர்கள் சைப்ரஸிலும் மிகப்பெரிய போர்க்குற்றங்களை இழைத்த ஒரு இனப்படுகொலையாளி ஒருவன் உல்லாச பயணமாக வந்து சுற்றித் திரிகின்றான், அவனை கைது செய்ய வேண்டும், சைப்ரஸ் மண்ணில் இருப்பதாக திரைப்படும் அரபு ரோஸ் சிப்பாய் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மிகப்பெரிய குற்றங்களை கான் யூனிஸ் காசாவில் இழைத்திருப்பதான ஆதாரங்களுடன் அனுப்பியிருக்கின்றார்கள். இந்த ஹிந்த் ரஜாப் அறக்கட்டளையை பற்றி கூறும் பொழுது நிச்சயமாக ஒன்றை நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இஸ்ரேல் சிப்பாய்கள் மாலைதீவிலும் தாய்லாந்திலும் மலேசியாவிலும் சென்றபோது அவர்கள் அங்கிருந்து தப்பியோடுவதற்கும் பெல்ஜியத்தில் இரண்டு இஸ்ரேலிய சிப்பாய்கள் போர்க்குற்றம் செய்தார்கள் என்ற நிலைப்பாட்டில் கைது செய்யப்பட்டமைக்கும் மிக முக்கியமான காரணமாக இருப்பவர்கள் இந்த ஹிந்த் ரஜாப் அறக்கட்டளை என்பதும் மேலதிக தகவல். அடுத்து ஈராக்கிலிருந்து அமெரிக்க படைகள் உடனடியாக வெளியேற்றப்பட வேண்டும் என்று ஈராக்கில் எழுந்த கோரிக்கைகளுக்கு வலுச்சேர்க்கும் விதமாக தற்போது ஈரானின் உடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் போர்க்கொடி எழுப்பியிருக்கின்றார்கள். ஈராக் என்பது தனி இறையாண்மை உள்ள பிரதேசம். அந்த நாட்டினுடைய அரசாங்கம் படைகளை வெளியேற செல்லும் பொழுது அவர்கள் அடாவடித்தனமாக அங்கு இருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. எனவே ஈராக்கில் இருந்து அவர்கள் வெளியேற்றப்பட வேண்டும், வெளியேற வேண்டும் என்று ஈரான் சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டாக ஒரு கடிதத்தை ஈராக்கினுடைய நீதிமன்றத்திற்கு வழங்கியிருந்தார்கள். இந்த நிலையில் ஈரானுடன் இணைந்த அல்லது ஈரானின் ஆதரவு பெற்ற மக்கள் அணிதிரட்டல் படைகள் மற்றும் ஈராக்கிய ரெசிஸ்டன்ட் எதிர்ப்பு இயக்கங்களும் தற்போது அமெரிக்காவுக்கு எதிராக தங்கள் நிலைப்பாட்டை அதிகரித்திருப்பதுடன் அமெரிக்க துருப்புக்களை ஈராக்கிலிருந்து வெளியேற்ற வேண்டும், திரும்ப அழைக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை மீண்டும் மிகப்பெரிய அளவில் வலியுறுத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஏனெனில் ஈரான், சிரியா மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளை உளவு பார்ப்பதற்காக அல்லது அங்கிருந்து சதி நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக ஈராக்கை ஒரு தளமாக அமெரிக்கா நீண்ட காலமாக பயன்படுத்தி வருகின்றார்கள். சதாம் ஹுசைனுடைய வீழ்ச்சியின் பின்னரே அங்கு மிகப்பெரிய அமெரிக்காவினுடைய ஊடுருவல்கள், சதித்திட்டங்கள் ஈராக்கில் மட்டுமல்ல, அதை சுற்றி இருக்கக்கூடிய ஈரான், சிரியா போன்ற அயல் நாடுகளுக்கும் இது ஒரு மிகப்பெரிய தலைவலியாக இருப்பதால் ஈரான் ஆதரவு பெற்ற இயக்கங்கள், ஈராக்கில் இருக்கக்கூடிய மத தலைவர்கள், ஈரானின் சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டாக தற்பொழுது அமெரிக்க இராணுவத்தை வெளியேற்றுங்கள், இவர்களுக்கு இங்கு என்ன வேலை என்ற கேள்வி மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கின்றது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அமெரிக்க இராணுவ படைகள் வெளியேறப் போகின்றார்களா அல்லது அங்கிருக்கும் படைகள் மீதான தாக்குதல்கள் ஏதாவது நடக்கப் போகின்றதா என்பதை அடுத்து வரும் வாரங்களில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஈரானின் உடைய ஒரு மிகப்பெரிய சாதனை, ஈரானின் உடைய இலக்குகளை இஸ்ரேல் அமெரிக்க படைகள் தாக்குவதற்கும் ஈரானுக்குள் ஊடுருவதற்கும் இவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் பயன்பட்டது தொலைத்தொடர்பு சாதனங்களை பயன்படுத்தக்கூடிய அந்த வாட்ஸ்அப் லொக்கேஷன், அங்கு பயன்படுத்தக்கூடிய ஜிபிஎஸ் லொக்கேஷன் மற்றும் பல்வேறுபட்ட தொலைத்தொடர்பு சார்ந்த டிவைசஸ் அங்கு பயன்படுத்தும் பொழுது அவற்றின் லொக்கேஷனை அடையாளப்படுத்திய ஐஆர்ஜிசியினுடைய இராணுவ தளபதிகளாக இருக்கலாம், அணு விஞ்ஞானிகளாக இருக்கலாம் மற்றும் பல்வேறுபட்ட முக்கிய நபர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். இதன் பின்னர் ஈரான் முசாட் குழுவை சேர்ந்த பலரை கைது செய்த போதும் கூட இந்த படுகொலைகளை முற்றாக நிறுத்த முடியவில்லை. தற்போது ஈரான் விழித்து கொண்டிருக்கின்றார்கள். வாட்ஸ்அப்பை முற்றாக தடை செய்து விட்டார்கள். அமெரிக்காவின் ஜிபிஎஸ்ஸை முற்றாக நாட்டுக்குள் தடை செய்துவிட்டு சீனாவினுடைய ஜிபிஎஸ் கருவிகளை, லொகேஷன் காட்டக்கூடிய கருவிகளை பயன்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள். இவ்வாறு சீனா தன்னுடைய நட்பு நாடுகளின் டிவைசஸ் அவற்றை பயன்படுத்தி வந்தாலும் கூட தங்களுக்கென்று ஒரு சேட்டலைட் செய்மதிகளை உருவாக்கினால் நிச்சயமாக எதிர்காலத்தில் இந்த செயற்கைக்கோள்கள் ஊடாக தொலைத்தொடர்பு நடவடிக்கைகளை தாங்களே ஒருங்கிணைத்து கொள்ள முடியும். செய்மதி தொலைபேசிகளை பயன்படுத்த முடியும். செய்மதி தரவுகளை, புகைப்படங்களை, வீடியோக்களை, எதிரிகளின் நகர்வுகளை அறிய முடியும் என்பதால் தொடர்ச்சியாக ஈரான் இந்த செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்த வேண்டும் என்ற நடவடிக்கையை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றார்கள். ஒன்று இரண்டு செயற்கைக்கோள்கள் வெற்றிகரமாக ஈரான் விஞ்ஞானிகளால் செலுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஈரான் மீதான ஒரு யுத்தம், ஈரான் மீதான நெருக்கடி, அமெரிக்க இஸ்ரேலின் சதிகளை தாண்டி நேற்று முன்தினம் ஈரானின் நஹித் டூ என்று சொல்லக்கூடிய தொலைத்தொடர்பு செயற்கைக்கோள் ரஷ்ய விண்கலத்தில் இருந்து வெற்றிகரமாக சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. இது ஈரானின் ஒரு சாதனை என்பது மட்டுமல்ல, அடுத்து வரக்கூடிய காலப்பகுதியில் ஈரானுக்கு ஒரு மிகப்பெரிய செக்யூரிட்டி, பாதுகாப்பை ஏற்படுத்தப் போகின்றது. ஈரானின் சேட்டலைட் புகைப்படங்கள், ஈரான் சேட்டலைட் செய்மதி செயற்கைக்கோளினூடாக தொலைத்தொடர்பு வசதிகளை கட்டமைப்பதனூடாக ஈரான் அடுத்த லெவலுக்கு செல்லப் போகின்றார்கள் என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அமைதியாக இருந்து ஈரானும் ரஷ்யாவும் இந்த நஹித் டூ தொலைத்தொடர்பு செயற்கைக்கோளை சேட்டலைட்டை விண்ணில் வெற்றிகரமாக செலுத்தி இருக்கின்றார்கள். ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் மிகப்பெரிய விரிசலை ஏற்படுத்த பல நாடுகள் செய்த முயற்சிகளும் தோல்வியடைந்திருக்கின்றன. ரஷ்யா தன்னுடைய விண்கலத்தினூடாக இந்த செயற்கைக்கோளை சுற்றுவட்ட பாதையில் கொண்டு சென்று செலுத்தி இருக்கின்றார்கள் என்பது நிச்சயமாக இஸ்ரேல், அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கும். ஏனெனில் ஒன்று ஈரான் ரஷ்யாவின் கூட்டு, அடுத்து ஈரானின் விண்வெளித்துறையில் ஏற்படக்கூடிய வளர்ச்சி, பாதுகாப்பு செயற்கைக்கோள் தொலைத்தொடர்புகள் மட்டுமல்ல, இந்த வளர்ச்சி அவர்கள் பாலிஸ்டிக் ஏவுகணை தொழில்நுட்பத்திலும் மேலும் மேம்படுத்துவதற்கு உதவும் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. ஈரான் தொடர்ச்சியாக தகவல் தொழில்நுட்பத்துறையில் அடுத்த அடுத்த கட்டங்களை நோக்கி நகர்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து உக்ரைன் ரஷ்யா இடையிலான போரில் நேற்றைய தினம், அதாவது இன்றைய மன்னிக்க வேண்டும், இன்று இருபத்தி ஆறாம் தேதி இதிலிருந்து முன்பாக ஜூலை பத்தொன்பதிலிருந்து இன்று வரை சுமி மற்றும் டொனாஸ்க் பிரதேசத்தில் ஐந்து உக்ரைனின் முக்கிய கிராமங்களை தங்களுடைய படைகள் கைப்பற்றி இருப்பதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. இந்த கடுமையான சண்டையின் போது அமெரிக்காவின் நான்கு பேட்ரியாட் ஏவுகணை சிஸ்டங்களை முற்றாக சுக்குநூறாக்கி இருப்பதாக தெரிவித்திருப்பதுடன் கென்சால் ஏவுகணைகள், ட்ரோன்களை பயன்படுத்தி இருபதுக்கும் மேற்பட்ட துல்லியமான தாக்குதல்கள் உக்ரைனிய இலக்குகளுக்கும் இராணுவ உட்கட்டுமானங்களுக்கு எதிராகவும் நடத்தப்பட்டிருக்கின்றன. கடந்த வாரத்தில் ஆயிரத்தி நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட உக்ரைனிய துருப்புக்கள் ஒரே வாரத்தில் கொல்லப்பட்டிருக்கின்றன. பத்து டேங்கிகளும் பன்னிரண்டு கவச வாகனங்களும் அளிக்கப்பட்டிருக்கின்றன. உக்ரைன் படைகளுக்கு தாங்கள் பேரிழப்பை அந்த பகுதியில் ஏற்படுத்தி இருக்கின்றோம் என்ற செய்தியை இன்றைய நாளிலே ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் விடுத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, தொடர்ச்சியாக ரஷ்ய படைகள் முன்னேறி வருவதாகவும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நேட்டோ படைகள் ரஷ்யாவுக்கு எதிராக களமாடினால் அதை எதிர்கொள்வதற்கும் தங்கள் படைகள் முழுமையான தயார் நிலையில் இருப்பதான அறிவிப்பும் ரஷ்யாவிடமிருந்து திடீரென வெளிவந்திருக்கின்றது. அடுத்து கம்போடியா தாய்லாந்து இடையே இடம்பெற்ற மோதல் தொடர்ச்சியாக முருகல் நிலை அதிகரித்து வரும் சூழ்நிலையில் இந்த மோதலில் தாய்லாந்து படைகள் தெரிவித்திருக்கக்கூடிய தகவலின்படி தங்களுடைய டிராக்கெட் ஏவுகணை தாக்குதல்கள், விமான தாக்குதலில் நூற்றுக்கணக்கான கம்போடிய படைகளை கொன்றிருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். கம்போடிய படைகளும் தாங்கள் நடத்திய டிராக்கெட் தாக்குதலில் பெரும் உயிரிழப்பை தாய்லாந்துக்கு ஏற்படுத்தியிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே தாய்லாந்து கம்போடியா மோதல் ஒரு மிகப்பெரிய மோதலாக மாறிவிடுமான அச்சத்தை இந்த விடயங்கள் ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் கம்போடியாவை எல்லையொட்டிய தாய்லாந்து பகுதிகள் அனைத்திலும் அவசர நிலையை தாய்லாந்தினுடைய அரசாங்கம் பிரகடனப்படுத்தியிருப்பதுடன் இராணுவத்தையும் அதிகளவில் குவித்துள்ளார்கள். அந்த பிரதேசத்திலும் பதற்றம் அதிகரித்திருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.